சாவச்சேரி சந்தைக்குள்ள இவாட்ட அக்காட்ட வந்து குழல் புட்டு பானை வேண்டி இருக்கிறோம். குழல் புட்டு சின்னாக்களுக்கு பிடிக்கும்.
வேறு வேறு சாமான் எல்லாம் இருக்குது.
எல்லாம் என்ன?
எல்லா ஐட்டமும் இருக்குது.
இது சில்வர் பாத்திரங்கள். இது என்ன சொல்றது?
இங்கே மண்பானை இருக்குது.
சீன சட்டி.
சாய் மண்பானை. இங்கால இடியப்பம் புட்டா விற்கிறது. இதெல்லாம் புட்டா விற்கிறது. என்ன காலமாச்சுப்பா.
இது மா விற்கிறது, மா விற்கிறது. இதுவும் புட்டு, இதுவும் புட்டு தான். மாவு மா விற்கிறதுக்கு இது நல்லது. மா விற்கிறதுக்கு, அது புட்டை வைக்கிறதுக்கு. இங்கே இடியப்ப தட்டு இருக்குது. எல்லாம் பனை ஓலையில செய்கிற சார்.
பனை ஓலையில் இவ்வளோ விஷயம் என்ன?
பனை ஓலை.
இங்கால சிரட்டையில் ஹாப்பு. இங்கால பனை ஓலையில் கடகம் செய்திருக்கிறோம்.
இங்க இந்த பழங்கள் போட்டு மூடி வைக்கிறதுக்கு.
ஒரு ஒரு வடிவ வடிவான ஆ, ஆ, ஆ.
காத்தும் பிடிக்கும், பழுதாகாது. இல்லையான
எல்லாம் பனை ஓலையில் செய்யப்பட்டது. இந்த பனையில இருந்து இவ்வளோ விஷயத்தை நாங்கள் செய்து எடுக்கிறோம்.
டைனிங் டேபிளில் ஹீட் ஆகாமல் வைக்கிறதுக்கு திருகாணை.
பனை ஓலையில் உள்ள அருமை.
கடகம் இருக்குது, பெட்டி.
பெட்டி இருக்குது. எல்லாம் பனை ஓலையில். இப்போ இது வந்து சுத்தமான இதானது என்ன, இப்போ பிளாஸ்டிக் பாவிக்காம என்ன?
பாவனைகள் இல்லாமல் இது.
இது எப்பவும் உடம்புக்கு தீங்கு இல்லாத ஒரு பொருள். அதான் பழைய காலத்தை காலம் வாழ்ந்தவை எல்லாரும் வேணா.
மண் சட்டிகள்ல, மண் சட்டி பானைகள்ல சமைச்சு இந்த இதுவெல்லாம்.
மண் சட்டியில் சமைக்கிற இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சாப்பாடு.
டேஸ்டாக
இப்படி உருட்டி விட, இப்படி உருட்டி விட.
பரோட்டா நல்லா வருமா?
சப்பாத்தி.
மெதுமா வருமா சப்பாத்தி?
அப்போ இனிமே நடுக சப்பாத்தி.
அப்போ சப்பாத்தி தான்.
கொலஸ்ட்ராலும் வராது.
கொலஸ்ட்ரால் வராது. இது உடைஞ்சா உங்களோட ஞாபகம் தான் வரும். சரி சரி, ஓகே ஓகே. இது ரெண்டும் சேர்த்து 200 ரூபா.
1200.
ஓகே. அப்போ ஒரு கிழமைக்கு சப்பாத்தியே போடுவோம் புதுசுக்கு என்ன? அப்போ சப்பாத்தி போட்டு அப்போ கறி வேணுமே, அதுக்கு ஆட்டுக்கறி தான் நல்லா இருக்கும்.
அதுவும் போடலாம், உருளைக்கிழங்கு பிரச்சனை இல்லை.
ஓகே, சரி சரி, ஓகே.
இது காட்டு கத்தி, காடுகள் வெட்டு.
காடுகள் வெட்டுற காட்டு கத்தி. உள்ளுடாம விட்டது ரெண்டு வெட்டுறது. அப்போ நாங்கள் சாவச்சேரிக்கு வந்த நாங்கள் அப்போ கடையில் கொஞ்சம் கத்திகள் சில பலகைகள் வாங்குறதுக்கு வந்த நாங்கள். இப்போ நாங்கள் நார்மலாக மரக்கறி வெட்டுறதுக்கு கட்டிங்க்கு பலகை நார்மலாக பிளாஸ்டிக் பாவிக்கக்கூடாது, உடம்பு கூடாது. அப்போ பலகையில் தான் பாவிக்கணும். அதனால் வாங்க வந்தனால ஒன்று வாங்கினாங்க. இப்போ வந்த இடத்துல பார்த்தோம்.
இடிய பொருள்கள்.
இடிய பொருள் இதெல்லாம் வச்சிருக்கிறாரு. சூப்பர். நான் முந்தி பார்த்த ஞாபகங்களை திருப்பி பார்க்க பழைய ஞாபகம் எல்லாம் வருது. இதெல்லாம் இப்போ காண கிடைக்காது. இது கரவா, அன்னாசி, சாதிப்பூ, சாதிக்கப்பூ, கிராம்பு, ஏலக்காய்.
சாதிக்காய், இது பூலாங்கிழங்கு.
இது
கருவா கட்டு கட்டு.
இது கொரக்காய் புளி தானே? கொரக்காய் புளி.
கொரக்காய் புளி.
இது அந்த பத்திய கறிகள் வைக்க போடுறது.
ஆ, ஆ, ஆ. எல்லாம் இது அரைச்சி சமைக்கிறேன்னு சொல்லி என்ன மசாலா பொருட்கள் எல்லாம்.